Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கதிர் பயங்கர தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அப்பாவுக்காக கொடுக்க வேண்டிய பணம் மட்டும்தான் வச்சுட்டு இருக்கோம். இப்போ அப்பாவுக்கு பிறந்த நாள் வரப்போகுது. அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம் தெரியலையே. அப்பாவுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் வாங்கி கொடுக்க முடியுமா தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ நம்ம ராஜி வராங்க. ராஜி வந்ததுமே கதிர் வந்து நம்ம ராஜியை கண்டுக்காம அங்கேருந்து போகிறாங்க. உடனே ராஜி வந்து, நீ எதுக்காக யோசிச்சுட்டு இருக்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். மாமாவுக்கு ஏதோ கிஃப்ட் உன்னால் வாங்கி கொடுக்க முடியலன்னு நினச்சி தானே நீ வரி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்கிட்ட யாராவது கேட்டாங்களா? ஏன் இல்லை நான் கேட்டாதான் நீ பணத்தை தூக்கி கொடுத்துடுவியான்னு சொல்லிட்டு கேட்டதும் இந்தான்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே கதிர், நீ எப்படி கொடுத்தா வாங்கிடுவேன்னு நீ எப்படி நினைச்ச? இங்கே பார், என்னால் என் அப்பாவுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுக்க முடியும். என்கிட்ட பணம் இல்லாமலாம் இல்லை, என்கிட்ட பணம் இருக்கு, அது எனக்கும் தெரியும். இங்கே பார், மாமா எனக்கும் அப்பா மாதிரி தான். அவருக்காக நீயும் நானும் சேர்ந்து வாங்கி கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கும் தோணுது. நீ என்ன நினைக்கிற? எனக்காக எவ்வளவு விஷயம் நீ செஞ்சிருக்கும் போது உனக்காக நான் இதை செய்யக்கூடாதான்னு சொல்லிட்டு ராஜு கேட்டதும் உடனே கதிரும் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா எல்லாம் கணபதி சொன்னதை கேட்டதும் உடனே ஓகே சரி, எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் இந்த கிஃப்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா கதிர் வாங்கிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.